حي على الفلاح.
ஒரு கேள்வி வந்திருக்கிறேன்னு சொன்னால், மொபைல் போனில் மியூசிக்கை ரிங்டோனாக வைத்திருப்பது ஹராமா அப்படின்னு சொல்லி ரிங்டோன் சம்பந்தமாக சொல்லிக்கணும். அதாவது முதலாவது விஷயம், இசை ஹராம். எனது உம்மத்திலே ஒரு சிலர் தோன்றுவார்கள், யஸ்தஹில்லூன ஹைர வல் ஹரீர வல் மஆசி, விபச்சாரத்தை, பட்டை, இசை கருவிகளை எல்லாம் ஹலாலாக்கக்கூடிய ஒரு சமூகம் என்ன செய்யும் தோன்றும். அல்லாஹ் தஆலா அதை ரசூலுல்லாஹி அவர்களை அழிப்பான்னு சொல்லி ஒரு முன்னறிவிப்பு செய்கிறாங்க. சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. அதனால வந்து இசை வந்து ஹராம். இசை எந்த அடிப்படையிலும் நாம் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. எந்த அடிப்படையிலும் இசையை நாம் பயன்படுத்தக்கூடாது, ஹராம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் பேர் எப்படி பேசுகிறாங்கன்னா, இசை என்றால் வந்து என்னது, அப்ப குருவியில ஓசை இசை தானே, மாடு கத்துற இசை தான் உதாரணம், அப்படியெல்லாம் போறாங்க. ஓசை வேற, இசை வேற. விளங்கிட்டா? இசைக்கு ஓசை இல்லை, அதுக்காக ஓசையெல்லாம் இசை இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இசை என்பது என்பது எங்களுக்கு விளங்கும். அதாவது நாங்கள் ஓசைகளை மிக்ஸ் பண்ணி உருவாக்குறதா இசை. இசைகள் உலகத்தோட வரைவிலக்கணம் இருக்கு. அந்த வரைவிலக்கணத்தை வந்து நீட்டா போட்டெல்லாம் என்ன செய்யறாரு சொல்ல முடியாது. உலகத்துல வரைவிலக்கணத்தை எல்லாம் நீட்டாக போட்டெல்லாம் சொல்ல சொல்ல முடியாது. வியாபாரத்துக்கு மட்டும் யாரா சரியா வரைவிலக்கணம் சொல்லுவாங்களா? சொல்ல முடியாது. அதனாலதான் அவங்க என்ன சொன்னாங்க, அல்ல வியாபாரம் என்ன இன்னமல் பை மிஸ்லு ரிபா, வியாபாரம் வட்டி ஒன்றுதான். அல்லாஹ் தஆலா என்ன சொன்னார், அஹல்லல்லாஹு பைஅ வ ஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஹராம் ஹலாலாக்கி வட்டி ஹராமாக்கினான். வித்தியாசம் இல்லை, ரெண்டு ஒன்றுதான். அப்படியே வச்சுக்கோங்க, வட்டி ஹராம், வியாபாரம் ஹலால். அதாவது ஆடு மாடு மிருகம், ஆடு பன்றி மிருகம் தான், பன்றி ஹராம் ஆடு ஹலால் அந்த மாதிரி அல்லாஹ் பதில் சொல்றான். அதனால டிஃபரெண்ட் வந்து என்ன செய்யுது நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இயற்கையான ஒன்றை நம்ம சேவ் பண்றது இசை என்பது நல்ல வித்தியாசம் விளங்கும். இசை ஹராம், அது எந்த அடிப்படையிலும் யூஸ் பண்ணக்கூடாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் முதல் அம்சம். இரண்டாவது ரிங்டோனா என்ன செய்வாங்க, குர்ஆன் வசனங்களை போடுவாங்க. இசை ஹராம் தானே, அதனால குர்ஆன் வசனங்களை போடுவாங்க. எடிட்டிங்க்கு குர்ஆன் வசனங்களை போடுவாங்க. இது ஹராம். அது குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஓதி நன்மை பெறுவதற்கு, படிப்பினை பெறுவதற்கு, படிப்பதற்கு, விளங்குவதற்கு, ரசிப்பதற்கு இல்லை. விளங்கினா அது நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எப்படி எல்லாம் செய்யறாங்க, சூரத்தை போட விட்டுட்டு பின்னால மில்லும் ஓடுது, அது ஓடுது, இது ஓடுது, எல்லாம் அப்படி என்ன செய்யுது, ஆரம்பத்துல நடக்குது, தெரியாம செய்யறாங்க. அப்ப இது நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். எங்களோட சிகிகளை நீ அப்படி கண்டிப்பா அது எனக்கு சம்பந்தம் இல்லை. அது வந்து பிற்காலத்துல நம்ம உணர்த்திய பின்னால் அதை செய்யவும் இல்லையா, அப்படி செய்ய வேணாம். அந்த இசைகள் ஏன்னா அந்த குர்ஆன் வசனத்தை ஓட விடுறது, அதே போல ரிங்டோன்ல குர்ஆன் வசனத்தை போடுறது, அல்ஹம்துலில்லாஹ் கட் பண்ணிட்டு பேசுவார், பிஸ்மில்லாஹ் கட் பண்ணி என்ன செய்வார் பேசுவார். அதாவது ஒரு சப்ஜெக்டே அல்ல குர்ஆன். அதனால ஒரு சும்மா அலாம் அலாம் குலக்காக என்ன செய்யக்கூடாது, எதை வைக்கக்கூடாது, இந்த இந்த குர்ஆன் வசனங்களை அதுல வைக்கக்கூடாது. ஏ முதலா எடுத்து ஓபன் தூக்கிடுவாங்க. அதாவது ஒரே அடி அவனான வேகத்துக்கு என்ன அடிச்சுட்டு குர்ஆன் இடையில என்னது காணும் கலியில மின்னல் லைலி மா அந்த போல ஓபாய் இரவு நேரத்தில் கொஞ்சம் தான் அவர்கள் தூங்குவார்கள் என்ன செஞ்சுவான், அவன் தூக்கம் தான் அவன் அடிச்ச மாயா ஜெபம் வராது. இப்படி எல்லாம் என்ன செய்யுது? குர்ஆனை இழிவுபடுத்தக்கூடிய அமைப்பில் இது மாறும். ரிங்டோனாக, எடிட்டிங்காக அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. வீடுகள் என்ன செய்வாங்க, குர்ஆனை கொழுவ போட்டிருப்பாங்க. எது ஓத முடிந்த அமைப்பு இருக்கோ அதை கொழுவலாம். எது ஓத முடிந்த அமைப்பு டிசைனுக்காக இருக்கோ அதை செய்யக்கூடாது, கொழுக்க கூடாது. ஏன்? அது அழகுக்காக மாறும், டெக்கரேஷன் ஆயிப்பாங்க. என்ன சூரத்தில் கேட்டு பார்க்க உள்ள வந்து குர்ஆன் சூரத்தில் கண்ணும் என்ன சூரத்திலே தெரியாது, இருக்கிறாங்களா இல்லையா? அது எதுக்கு அப்ப அழகுக்காக குர்ஆன் அழகுக்காக வச்சாங்க இல்ல, படிப்பினைக்காக வேண்டியுள்ள விஷயங்கள் கொழு ஆயத்துல் குர்சி விளங்கணுமா, ஓத வேண்டியதுதான். அதுக்கேற்ற மாதிரி அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். இதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அதனால அதாவது மியூசிக்காக எதை வைக்கக்கூடாது. அதே நேரம் போன் எடுத்தீங்கன்னு சொன்னா சாதாரண அந்த சின்ன ஒன் ஒன் டபுள் ஜீரோ மாதிரியான போன்களை வந்து எந்த டோனும் போடவும் இல்லாது, உள்ள டோன் ஏதாவது இசையா தான் செய்யும். இருக்கு மொபைல் அலாரம் சொல்லலாமா? சொல்ல இயலாது. அது அவர் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஒரு அலாம்ல வைக்கிறதா, சைலன்ஸ்ல வைக்கிறதா, வைப்ரேட்டிங்ல வைக்கிறதா, டோன்ல வைக்கிறதா, அதாவது முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஆனா இசை நாம என்ன செய்யணும், நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றவங்க எல்லாம் என்ன செய்யலாம், பெரிய பெரிய போன் வச்சுக்கிறாங்கலாம் ஒரு கசீதா போட்டுடலாம், ஒரு வேற வேற செய்திகள் என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். அல்லாஹு அக்பர்.
மௌலவி, அந்த ஃபைவ் டைம்ஸ் ப்ரேயர் இருக்கிறாங்க, அசான் வந்து மொபைலில் வச்சுருங்க அதுதான்.
அதாவது இப்போ ஃபைவ் டைம்ஸ் பிரேயருக்கு நம்ம அதான வச்சுக்கணும். அப்படி நம்ம வச்சோம்னா இடையில நம்ம என்ன செய்யக்கூடாது, நிறுத்தக்கூடாது. ரெடியா வைக்கலாம். விளங்கிட்டா அதான் போகிறதுன்னா அதை என்ன செய்யலாம், இடையில அதை நிறுத்தக்கூடாது என்ற அமைப்பில் என்ன செய்யலாம், வைக்கலாம். நம்ம அதான் அல்லாஹ் நம்ம நிப்பற்றோம்னா அதான் தானே பாவமா அல்ல. நம்ம அதான் போட்டா முழுசா நம்ம போடுவோம். கம்ப்யூட்டர்ல வச்சிருப்பாங்க, வேற முக்கியமான வேலை செஞ்சிருப்பாங்க. அதான் போகும் டக்குன்னு கட் பண்ணிடுவாங்க, தொழுகை டைம் போல அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, கட் பண்ணிட்டு வேற ஒன்று போயிடுவாங்க. அதான் முழுமையாக போட்டு கேட்கக்கூடிய லெவல் இருந்தா ஓகே. ஆனா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. அது எந்த அதான் இல்ல, பள்ளியில சொல்ற மனிதனாக சொல்றான், பேச்சோடு இல்லாம மனிதனாக சொல்றானே அந்த அதானாக வராது. இல்லைன்னு சொன்னா சேவல் கூவுற ஓசையும் என்ன செஞ்சுக்குது, போனுக்கு வந்துருக்குது. சேவல் கூவுகின்ற ஓசையை கேட்டா என்ன செய்ய, துவா கேளுங்க சொன்னாங்க. அது அதுக்குள்ள வந்து இல்லைங்களா? அதனால அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அது டப்பிங் வந்து இதுக்குள்ள என்ன செய்யாது, வராது. அதான் சொல்றேன்.
حي على الفلاح.